திருச்சிற்றம்பலம். ஒருவருடைய ஜாதகத்திலே சூரியனுடைய வலிமையை பொறுத்தே அவருக்கு மதிப்பு, மரியாதை, பேர், புகழ், கௌரவம், அரசாங்கத்திலே உயர்வான பதவி அல்லது அரசாங்கத்தோடு நெருங்கிய தொடர்பு அல்லது அரசாங்கத்தையே நிர்வாகம் செய்யக்கூடிய திறமை, அரசியல் செல்வாக்கு இவற்றை தரக்கூடிய ஒரே ஒரு ராஜகிரகம் சூரிய பகவான் ஒருவரே. சூரியனுடைய அனுகிரகம் இல்லாமல் மக்கள் செல்வாக்கையோ அரசியல் செல்வாக்கையோ பெற முடியாது. இந்த சூரியனுடைய அனுகிரகத்தை எதன் மூலம் பெற முடியும் எனில், உயர்வான தர்ம சிந்தனை ஒன்றினால் மட்டுமே பெற முடியும். அதனால்தான் மகாபாரதத்தில் சூரியனுடைய அனுகிரகத்தோடு பிறந்த சூரியனுடைய புதல்வனாக விளங்கக்கூடிய கர்ணன் பிறவியிலேயே தர்ம சிந்தனை உடையவனாக விளங்கினார். மேலும் யுதிஷ்டர் என்று சொல்லப்படக்கூடிய தர்மரும் சூரியனை வணங்கி சூரியனிடமிருந்து அச்சய பாத்திரம் பெற்று ஏராளமான தர்மங்கள் செய்து தான் இழந்த அஸ்தனாபுரத்தினுடைய ராஜ்யத்தை மீட்டெடுத்தார் என்று மகாபாரதம் சொல்லுகிறது. ஆகவே உயர்வான தர்ம சிந்தனை ஒன்றே சூரியனுடைய அனுகிரகத்தை பெற்றுத்தரும். சூரியனுடைய அனுகிரகம் ஒன்றே அரசியல் செல்வாக்கையும் பெற்றுத்தரும். திருச்சிற்றம்பலம்.